நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றோடாக அடுத்து வந்து வீச இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் கனடாவில் இருந்து அன்பு கவிஞர் கரவையூர் தயா அவர்கள். அந்த கவிதையை இலங்கையில் இருந்து கவிஞர் தயாளினி சிவநாதன் அவர்களின் குரலிலே இங்கே ஒலிக்கின்றது. அந்த கவிஞருக்கும் இந்த கவிஞருக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் செல்லுவோம். வாருங்கள், என்னோடு சேர்ந்து அவர்களோடு சேர்ந்து பயணிப்போம். தாருங்கள் உங்கள் ஆதரவை. இதோ கவிதை வான் காற்றிலே.
இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து நான் தயாளினி சிவநாதன். கனேடிய தமிழ் காற்றின் ஊடாக கனடாவில் வசித்து வரும் கவிஞர் கரவையூர் தயா அவர்களின் கவிதை எனது குரலில். சூரியனாய் முளைத்துவிடு, புல்லுருவியாய் இருந்தால் புல்லுமுனை தூற்றிடுமே, நெல்லெனவே நீ விளைந்தால் நிலமுமுனை வாழ்த்திடுமே. புல்லுருவியாய் இருந்தால் புல்லுமுனை தூற்றிடுமே, நெல்லெனவே நீ விளைந்தால் நிலமுமுனை வாழ்த்திடுமே. கல்லெனவே இருந்துவிட்டால் கடவுளுக்கும் கோபமுண்டே, கல்வியிலே சிறந்து நின்றால் கவலையெல்லாம் பறந்திடுமே. கல்லெனவே இருந்துவிட்டால் கடவுளுக்கும் கோபமுண்டே, கல்வியிலே சிறந்து நின்றால் கவலையெல்லாம் பறந்திடுமே. வறுமையுனை தொடர்ந்து வந்தால் வழி அனுப்ப பார்க்கணுமே, பொறுமையுடன் உழைப்பதனால் புகழ் பெருமை சேர்க்கணுமே. வறுமையுனை தொடர்ந்து வந்தால் வழி அனுப்ப பார்க்கணுமே, பொறுமையுடன் உழைப்பதனால் புகழ் பெருமை சேர்க்கணுமே. சிறுமையுள மாந்தருடன் சேருவதை நிறுத்தணுமே, வெறுமையுள வாழ்க்கையினை விரட்டிவிட துடிக்கணுமே. சிறுமையுள மாந்தருடன் சேருவதை நிறுத்தணுமே, வெறுமையுள வாழ்க்கையினை விரட்டிவிட துடிக்கணுமே. கதவில்லாத இதயத்திலே காதலெல்லாம் கூட வருமே, உதறிடாமல் இருந்துவிட்டால் உபத்திரவம் தேடி வரும். கதவில்லாத இதயத்தில் காதலெல்லாம் கூட வருமே, உதறிடாமல் இருந்துவிட்டால் உபத்திரவம் தேடி வரும். முதலில்லாத நேரத்திலே முடிவில்லாமல் செலவு வரும். முதலில்லாத நேரத்திலே முடிவில்லாத செலவு வரும். விதம் விதமாய் வரும் செலவில் விழுந்து விட்டால் தவிக்கணுமே. விதம் விதமாய் வரும் செலவில் விழுந்து விட்டால் தவிக்கணுமே.
ஆழ்கடலில் படகெனவே ஆடுகின்ற வாழ்வினிலே மூழ்கியொரு முத்தெடுக்க மூச்சடக்க நேர்ந்திடுமே. ஆழ்கடலில் படகெனவே ஆடுகின்ற வாழ்வினிலே மூழ்கியொரு முத்தெடுக்க மூச்செடுக்க நேர்ந்திடுமே. வீழ்ந்துவிடும் நேரத்திலே விதையாகி கிடக்கணுமே, சூழ்ந்துவிடும் காரிருளில் சூரியனாய் முளைக்கணுமே. வீழ்ந்துவிடும் நேரத்திலே விதையாகி கிடக்கணுமே, சூழ்ந்துவிடும் காரிருளில் சூரியனாய் முளைக்கணுமே. நன்றி.
நன்றி, நன்றி, ரொம்பவுமே நன்றி இரு கவிஞர்களுக்கும், கனடாவில் இருந்த எழுதிய கவிஞருக்கும், அந்த கவி வரிகளை வாசித்து குரல் வடிவம் கொடுத்த கவிஞருக்கும் எனது இனிய நன்றிகளை சொல்லிக்கொண்டு மீண்டும் என் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டும் உங்களை சந்திப்பேன் அடுத்த நிகழ்ச்சியில் என்ற நம்பிக்கையோடு இப்போது விடைபெறுகின்றேன்.
தோல்வி என்பது நிலையில்லை, தோற்றுவிட்டால் பயமில்லை, துணிவு ஒன்றே வாழ்வடா, தொலைவில் இல்லை வெற்றியடா.
நம்பிக்கை தானே வாழ்க்கை. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். இது RGR மோகன்.
தோல்வி என்பது நிலையில்லை, தோற்றுவிட்டால் பயமில்லை, துணிவு ஒன்றே வாழ்வடா, தொலைவில் இல்லை வெற்றியடா. ஓடி ஓடி உழைத்தவனும் ஒரு நாள் வீழ்வது நியதியடா. தேடி வைத்த புகழாலே தேடும் அவனை உலகமடா. முயற்சி என்ற படியினிலே தொடர்ந்து நீயும் ஏறிடடா. தயக்கம் கொண்டு நில்லாதே, முடியும் என்றே நம்பிடடா. தோல்வி என்பது நிலையில்லை, தோற்றுவிட்டால் பயமில்லை, துணிவு ஒன்றே வாழ்வடா, தொலைவில் இல்லை வெற்றியடா. கல்லு முள்ளை கண்டாலும் கலக்கம் முன்னில் போக்கிடடா. அல்லும் பகலும் உழைத்திடடா, அடிமை வாழ்வை ஒழித்திடடா. சொல்லும் செயலும் நேர்மையடா, வெல்லும் வழியில் நின்றிடடா. தொல்லை தருபவன் முன்னாலே தலை நிமிர்ந்து நில்லடா. தோல்வி என்பது நிலையில்லை, தோற்றுவிட்டால் பயமில்லை, துணிவு ஒன்றே வாழ்வடா, தொலைவில் இல்லை வெற்றியடா. கல்லு முள்ளை கண்டாலும் கலக்கம் உன்னில் போக்கிடடா. அல்லும் பகலும் உழைத்திடடா, அடிமை வாழ்வை ஒழித்திடடா.
சொல்லும் செயலும் நேர்மையடா, வெல்லும் வழியில் நின்றிடடா. தொல்லை தருபவன் முன்னாலே தலை நிமிர்ந்திலடா. தோல்வி என்பது நிலையில்லை, தோற்றுவிட்டால் பயமில்லை. துணிவு ஒன்றே வாழ்வடா, தொலைவில் இல்லை வெற்றியடா. நெஞ்சில் காயம் பட்டவனே, உண்மை வீரன் உணர்ந்திடடா. அஞ்சி நின்றால் கோழையடா, அச்சம் தவிர்த்து ஓடிடடா. உயிரை மாய்த்து சாவதனால் உனக்கு வெற்றி இல்லையடா. உயரம் தொட்டு காட்டிடடா, உண்மை உரைத்து வென்றிடடா. தோல்வி என்பது நிலையில்லை, தோற்றுவிட்டால் பயமில்லை. துணிவு ஒன்றே வாழ்வடா, தொலைவில் இல்லை வெற்றியடா. தோல்வி என்பது நிலையில்லை, தோற்றுவிட்டால் பயமில்லை. துணிவு ஒன்றே வாழ்வடா, தொலைவில் இல்லை வெற்றியடா.